ஆ எப்படி இருக்கு பார்க்கறதுக்கு?
இப்படி வாங்குறதுன்னா அது மாதிரி செலெக்ஷன் பண்ணி இல்லை தம்பி போய் வாங்கியிருக்கேன் இருந்து.
சூப்பரா இருக்குங்க.
ஐயா எப்படி ஐயா இருக்குது? இது திருவாச்சி வாங்கிட்டு இருக்கேனே, நல்லா சிவனுக்கு நல்லா பொருத்தமாக இருக்கும்ல ஐயா.
சூப்பராக, ரொம்ப நல்லா இருக்கு. ஆமாம், பொருத்தமாக இருக்கு.
சாப்பாடுலாம் எடுத்தாச்சு. முன்னோர்களுக்கு சாப்பாடு வச்சிடலாம். பாருங்க, சவுண்ட் விட்டுக்கிட்டே இருக்கிறாங்க.
புரியுதா?
நம்ம இதில் செஞ்ச பொருளை வந்து காப்பி மட்டும் வைக்க முடியாதானே தம்பி, பாக்கி பொருளெல்லாம் கொண்டு வச்சிடலாம்.
ஆமா.
அதுக்கு வா
ஆ
வாங்க வாங்க வாங்க.
கொண்டு வா, அப்படியே மெதுவாக கொண்டு வந்தோண்டா, நான் அப்படியே கொண்டு கொடுத்துட்டு வந்துடுறேன். வாங்கடா வாங்கடா, நிறைய வந்துட்டாங்க.
முன்னோர்கள் நிறைய வந்துட்டாங்க.
வாங்கடா வாங்கடா வாங்க.
கார்மல கார்மல
வா வா கா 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 கா
கார் மேல வைங்க, சாப்பிடறதுக்கு அழகா.
கா கா கா
வாங்க கா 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 கா.
பா
ம் உழுவா உழுவாத அளவுக்கு மாட்டி.
கா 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 கா. சத்தம் சத்தம் போடாதீங்க.
சரி ஒன்றும் இல்லை. ஆ நவரு
நீங்கள் நிற்காதீங்க, போங்க இங்கிட்டு.
வேண்டாம். இங்கே பாருங்க, அந்த முன்னோர்கள் வந்து அந்த சாப்பாடு எடுத்துட்டாங்க.
ரைட்டு. ஏ வடை எடுத்துட்டாங்கண்ணா.
பாத்தியா, காக்கா வடை தூக்கிட்டு போகணும்னு சொல்லுவாங்க பழமொழி. கரெக்டாக எதை எடுத்துகிட்டு போயிருக்கு பார்த்தியா? இந்த அடுத்த முன்னோர்கள் வராரு.
என்ன சமைச்சு முடிச்சோன்னா கண்டிப்பாக வந்துட்டு பாருங்க.
வாங்க வாங்க.
காப்பா அன்னைக்கு
ஆ அந்த டயத்துக்கு வந்துட்டு தம்பி.
சிங்கப்பூர்லேருந்து வந்துட்டாங்க பாருங்க.
சிங்கப்பூர் சிங்கக்கரங்கள் அவங்க முன்னோர்கள் ஆத்மா சாந்தியடைய அர்ச்சனை பண்ணுறோம்.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு வந்து அமாவாசை. இந்த அமாவாசைக்கு வந்து ஒரு நூறு நூத்தி முப்பது பேருக்கு வந்து காலை டிஃபன் கொடுக்க போறோம். மிளகு பொங்கல், சேமியா கிச்சடி, கேசரி, தேங்காய் சட்னி, வடை, காப்பி, தண்ணி பாட்டிலு, மாட்டுக்கு தீவன புண்ணாக்கு இதெல்லாம் கொடுக்க போறோம். இதை கொடுக்க போறவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா சிங்கப்பூரை சேர்ந்த சிங்கக்கரங்கள். அவங்க தான் வந்து அவங்களோட முன்னோர்களின் ஆத்மா சாந்தி அடையிறதுக்காக இன்னைக்கு வந்து அமாவாசைக்கு வந்து அன்னதானம் பண்றாங்க. சிங்கப்பூரை சேர்ந்த சிங்கக்காரங்கள் அவங்களுக்கு அவங்க குடும்பத்தோட அத்தனை பேருக்கும் கடவுளை நீண்ட ஆயுள கொடுத்து, உடம்புக்கு சக்தியை கொடுத்து, பொருளாதாரத்தை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுத்து, மன நிம்மதியை கொடுக்கணும்னு நாங்க எல்லாருமே கடவுள்கிட்ட
கடவுளை
கடவுளை
வேண்டிக்கிறோம்.
வேண்டுகிறோம்,
வேண்டுகிறோம்,
அவங்களுக்கு அவங்க குடும்பத்துக்கு நம்மளோட சேனலி சார்பாகவும் நம்மளோட சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
சிங்கப்பூரை சேர்ந்த சிங்கக்காரங்கள் அவங்களுடைய முன்னோர்களின் ஆத்மா சாந்தி அடையணும் நம்மளோட சப்ஸ்கிரைபர் எல்லாருமே அவங்கவுங்க கடவுளை வேண்டிக்கிறோம்.
கடவுளை வேண்டுகிறோம்.
கடவுளை வேண்டுகிறோம்.
இந்த அன்னதானம் தை மாதம் அமாவாசை அன்னைக்கு கொடுக்க சொன்னாங்க. அந்த மாதத்தில் அப்பா இறந்ததுனால கொடுக்க முடியலை. அதனால் இந்த மாசி அமாவாசை அன்னைக்கு இந்த அன்னதானத்தை கொடுக்குறாங்க. இன்றைக்கி அன்னதானம் கொடுக்குற சிங்கை கரங்களின் முன்னோர்கள் ஆத்மா சாந்தி அடைய வேண்டும் என்றும் உங்களுக்கு எல்லாருக்கும் அனைவருக்கும் ஆண்டவன் அருள் கிடைக்க வேண்டும் என்றும் இறைவனிடம் வேண்டுகிறோம். பாருங்க, உங்கள் இந்த அமாவாசை அன்னைக்கு அன்னதானம் பண்ணுறதை பேசிக்கிட்டு இருக்கும் முன்னே முன்னோர்கள்லாம் வந்து இந்த கத்திக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கு சாப்பாடு வச்சுருவோம். சவுண்டு கேட்கலாம் போருங்க. கத்துது பாருங்க காகம். உங்கள் முன்னோர்கள்லாம் வந்துட்டாங்க. அவங்களுக்கு ஃபஸ்ட்டு சாப்பாடு பண்ணிவிட்டு எடுத்துகிட்டு போயிடுவோம்.
முன்னோர்களை நினச்சி சாப்பாடு கொடுக்குறாங்க. அவங்க குடும்பம் அனைத்து குடும்பமும் அமோகமாக இருக்கணும். வருஷா வருஷம் இந்த மாதிரி கொடுக்கணும். நாங்கள் வாங்கி ச சமைச்சு எல்லாருக்கும் நாங்கள் கொடுக்கணும். அவங்க முன்னோர் ஆத்மா கண்டிப்பாக சாந்தி அடையும்.
வாங்க, இப்ப சமையல் ஆரம்பிச்சிடலாம்.
வாங்க போய் ஆரம்பிச்சிருவோம்.
தேங்காய் சட்னிக்கு தேங்காயெல்லாம் உடச்சி எடுத்துக்கலாம்.
தண்ணி நல்லா சூடாயிட்டு பொங்கலுக்கு இப்போ வெந்நீர் எடுத்துக்கலாம்.
இவ்வளோ தண்ணி ஆவியாக போகுது மேலே.
நீராவியை போக வேண்டியதுதானே. போய் திருப்பி மேகமாக வந்துடும். கீழே பொழுது மழை பெய்யும்.
பொங்கலும் இல்லை,
ஏ மிளகு பொங்கலுக்குங்கிற அப்புறம்
மிள மிளகு பொங்கலுக்கு போய் அரிசி கழுவிட்டு வந்துடுறோம்.
நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு. பொங்கலுக்கு அரிசியை சேர்த்துக்கலாம்.
பொங்கலுக்கு அரிசி நல்லா கொதிச்சுட்டு தண்ணி அரிசி சேர்த்துக்கலாம்.
பொங்கலுக்கு அரிசி நல்லா பொங்கலுக்கு அரிசி சேர்த்துக்கலாம்.
பொங்கலுக்கு அரிசி சேர்த்துக்கலாம்.
சேமியா கிச்சடிக்கு சேமியாலாம் பிரிச்சுக்கிட்டு இருக்கேன்.
ஆ அந்த குறி குறி இருக்கும் பாரு.
தம்பி அது மாதிரி தான் இருக்கு.
ம்
காய்கறி எல்லாம் வெட்டிக்கிட்டு இருக்கோம்.
குருவி கூடு கட்டின மாதிரி இருக்கு பாரும்பி.
ம்
ஆனந்தி இங்கே பாரு.
சூப்பரா இருக்குங்க பாக்குறதுக்கு.
சேமியா வந்து லைட்டாக வேக வச்சு எடுத்துக்கலாம். கிச்சடிக்கு நீர் சேர்த்துக்கலாம். அதில் ஒரு ரெண்டு நிமிஷம் இருக்கட்டும், வடிகட்டிடலாம். மிளகு பொங்கலுக்கு வந்து அரிசி வந்து நல்லா முக்கால் வந்துருச்சு. அது கூட கழுவி வச்ச பாசி பருப்பு சேர்த்துக்கலாம். மிளகு பொங்கல் ரெடி ஆகிட்டு இறக்கி வச்சு தாளிச்சுக்கலாம். கேசரி கிண்டுறதுக்கு நெய் நல்லா சூடாகிட்டு நெய்லேயே ரவா வதக்கி எடுத்துக்கலாம். கேசரிக்கு தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு, ரவா சேர்த்துக்கலாம். கேசரிக்கு வந்து கொஞ்சம் ஜீனி சேர்த்துக்கலாம். காப்பிக்கு பாலை சுட வச்சிடலாம். மிளகு பொங்கல் தாளிச்சிடலாம். ஃபஸ்ட்டு வந்து மிளகை சேர்த்துக்கலாம். என்ன நல்லா சுடாயிட்டு பாருங்க, மிளகு சோளப்பொடி மாதிரி பொரியுது பாருங்க உள்ள. அதனால தான் மூடி வச்சிருக்கேன், எல்லாம் தெரிச்சு வெளில வந்துரும்னு. மிளகு நல்லா பொரிஞ்சிடுச்சு, ஜீரகம் சேர்த்துக்கலாம்.
இது கூட வந்து கருவேப்பிலை, பச்சை மிளகாய், இஞ்சி இது மூணையும் சேர்த்துக்கலாம்.
சூப்பரான தாளிப்பு ரெடி ஆகிட்டு போய் இறக்கிடலாம். இறக்கி பொங்கல் கூட சேர்த்துக்கலாம்.
கிச்சடி சேமியா தாளிக்கிறதுக்கு பட்டை வகையெல்லாம் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாக இருக்கு. இது கூட வெங்காயம் சேர்த்துக்கலாம். கூட உப்பு சேர்த்துக்கலாம். இது கூட பச்சை மிளகாய், கருவேப்பிலை இது ரெண்டையும் சேர்த்துக்கலாம்.
போட்டு
தக்காளி சேர்த்துக்கலாம்.
கிச்சடிக்கு வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. அதோட காய்கறி சேர்த்துக்கலாம்.
வடைக்கு தேவையான பொருள் எல்லாமே எடுத்து வச்சிருக்கிறோம். இப்போ எல்லாம் சேர்த்து மாவு பசஞ்சிட்டு காட்டுறோம். தேங்காய் சட்னி, தேங்காய் இது பொங்கலுக்கு தேங்காய் சட்னி அரைக்கிறதுக்கு தேவையான பொருள் இருக்குது. பொட்டுக்கடலை, தேங்காய், இஞ்சி, பச்சை மிளகா இருக்கு. போய் அரைச்சிட்டு வந்துடுறேன்.
சேமியா கிச்சடிக்கு பார்த்தீங்கன்னா காயெல்லாம் ஒரு முக்கால் வேக்காடு வந்துருச்சு. அது கூட வந்து சேமியா வேக வச்சு வச்சிருக்கோம், அதை சேர்த்துக்கலாம். பிரியாணி ஒரு வாரம்.
வடை மாவெல்லாம் பசஞ்சாச்சு, வடை போட்டு எடுத்துக்கலாம்.
கம கமக்கு சேமியா கிச்சடி ரெடி ஆகிட்டு போய் இறக்கிடலாம். இது கூட வந்து கரம் மசாலா சேர்த்துருக்கோம், அதை உங்கள்கிட்ட காமிக்கல வீடியோவில். போய் இறக்கிடலாம்.
காப்பி ரெடி ஆகிட்டு இப்போ வடிகட்டி இருத்துக்கலாம்.
பக்கத்து ஊருக்கே மணக்கும் சுவையான மிளகு பொங்கல் ரெடியாக இருக்குது.
அனைவருக்கும் பிடித்த கம கம சேமியா கிச்சடி ரெடியா இருக்கு.
எப்போதும் போல நம்ம ஒரு ஸ்பெஷல் கேசரி ரெடியா இருக்கு.
அது கூட தேங்காய் சட்னியும் ரெடியா இருக்கு.
கமகமாக்கும் காப்பியும் ரெடி ஆயிருக்கு.
சத்துமிக்க மெதுவடையும் ரெடியாக இருக்குது. அது கூட பாக்குத்தட்டு, தண்ணீர் பாட்டிலு, கே கேசரி கப்பு, காப்பி கப்பு எல்லாம் ரெடியாக இருக்குது. புண்ணாக்கு தீவனம் எல்லாம் ரெடியாக இருக்குது.
தம்பி, நம்ம எப்போதும் கூப்பிடுவோம், இன்னைக்கு கூப்பிடாமே அவங்களோட முன்னோர்கள் வந்துட்டாங்க பாருங்க.
சரி, சாப்பாடுங்க சாப்பாடுங்க சாப்பாடுங்க.
நேரடியா எடு எடுங்க, இலையில எடுங்க, சாப்பாடு எடுங்க, நான் காக்காய்க்கு சாப்பாடு வச்சுருவோம்.
அதுக்கு ஃபஸ்ட்டு பிடிச்சது வடை தானே.
சாப்பாடுலாம் எடுத்தாச்சு. முன்னோர்களுக்கு சாப்பாடு வச்சிடலாம். பாருங்க, சவுண்ட் விட்டுக்கிட்டே இருக்கிறாங்க.
சொல்லுவா.
நம்ம இதில் செஞ்ச பொருளை வந்து காப்பி மட்டும் வைக்க முடியாதானே தம்பி, பாக்கி பொருளெல்லாம் கொண்டு வச்சிடலாம். அதுக்கு வா, கொண்டு
ஆ,
வாங்க வாங்க வாங்க.
வா, அப்படியே மெதுவாக கொண்டு கொண்டா, நான் அப்படியே கொண்டு கொடுத்துட்டு வந்துடுறேன். வாங்கடா வாங்கடா, நிறைய வந்துட்டாங்க.
முன்னோர்கள் நிறைய வந்துட்டாங்க.
வாங்கடா வாங்கடா வாங்க.
கார்மல கார்மல
வா வா, கா கா
கார் மேல வைங்க சாப்பிட்றதுக்கு.
கா கா கா
கா கா கா வாங்க, கா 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 கா.
பா. சத்தம் சத்தம் போடாதீங்க.
சரி, ஒன்றும் இல்லை. நான்
நீங்கள் நிற்காதீங்க, போங்க இங்கிட்டு.
ஆனந்தி இங்க பாருங்க, அந்த முன்னோர்கள் வந்து அந்த சாப்பாடு எடுத்துட்டாங்க.
ரைட்டு. ஏ வடை எடுத்துட்டாங்கண்ணா.
பாத்தியா, காக்கா வடை தூக்கிட்டு போகணும்னு சொல்லுவாங்க பழமொழி. கரெக்டாக எதை எடுத்துட்டு போயிருக்கு பாத்தியா? இந்த அடுத்த முன்னோர்கள் வராரு.
என்ன சமைச்சு முடிச்சோன்னா கண்டிப்பாக வந்துட்டு பாருங்க.
வாங்க வாங்க.
காப்பா அன்னைக்கு
ஆ, அந்த டயத்துக்கு வந்துட்டு தம்பி.
சிங்கப்பூர்லேருந்து வந்துட்டாங்க பாருங்க.
ஆ, அடுத்து சாப்பாடெல்லாம் வண்டியில் ஏற்றி வச்சு கொண்டு கொடுத்து வந்துடலாம்.
இன்னைக்கு அன்னதானம் கொடுக்குறவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா சிங்கப்பூரை சேர்ந்த சிங்கைக்கரங்கள். அவங்க முன்னோர்களின் ஆத்மா சாந்தி அடைகிறதுக்காக இன்னைக்கு வந்து அமாவாசைக்கு வந்து அன்னதானம் கொடுக்குறாங்க. அவங்க முன்னோர்களின் ஆத்மா சாந்தி அடையணும்னு எல்லாருமே வாழ்த்தி விடுங்க.
முன்னோர்கள் ஆத்மா சாந்தி அடையணும்.
அதே மாதிரி எல்லாருக்கும் சாப்பாடு கொடுத்துடலாம்.
குறை இல்லாம நல்ல விதமா நாவூர் சன்னதி வழங்கணும் வழங்கணும்.
தண்ணி பாட்டில் இதை வைங்க, கீழே விழுந்துருது.
வாங்க வாங்க, பார்த்து வாங்க.
சாந்தி அடையணும்ப்பா.
நான் தண்ணி பாட்டில் எடுத்து கொடுக்குறேன்டா படம்.
அதுக்குள்ள வைக்க. காலையில உணவு கொடுக்குற குடும்பம் நல்லா இருக்கணும். நாவூர் சன்னதி வழங்கணும் வழங்கணும்.
சாப்பாடு அன்னதானம் போடுறவங்க அனைத்து பேரும் நல்லா சமமாக இருக்கும்.
சாப்பாடு போடுறவங்க குடும்பம் நல்லா இருக்கணும்.
இந்த அம்மா சைக்காக காலை உணவு கொடுத்தவங்க நல்லா இருக்கணும்.
இருக்கா?
கடுமையான சூடா இருக்கு தம்பி.
ஆமாம் ஆமாம்.
எத்தா இந்த கலவி பஸ் ஸ்டாண்ட்ல படுத்துருக்கலாம், அதுக்கு ஒரு பிளேட்டு கொடுத்துட்டீங்களா?
நான் கொடுத்துட்றேன். கொடுக்க போகிறேன், கொடுத்துட்றேன்.
இங்கே சிங்கப்பூரை சேர்ந்த சிங்கக்கரங்களுக்கு அவங்க ஆத்மா சாந்தி அடைய.
சாப்பாடு கொடுத்த சிங்க சிங்கப்பூர் சிங்களுக்கு நன்றி.
சாப்பாடு கொடுத்த சிங்கப்பூர் சிங்கக்கரங்களுக்கு நன்றி.
இங்கே சாப்பாடு கொடுத்த நீங்கள் ஆத்மா சாந்தி அடைத்து.
சாப்பாடு கொடுத்த குடும்பம் எல்லாரும் ஆசீர்வதிக்கணும்.
நல்லா இருக்கணும்.
சாப்பாடு கொடுத்த குடும்பம் எல்லா பேரும் நல்லா இருக்கணும் ஐயா.
சாப்பாடு கொடுத்த சிங்கப்பூர் அவங்களுக்கு நல்லா இருக்கணும்.
சிங்கப்பூர் நல்லா இருக்கணும்.
அப்பா சிங்கப்பூர்ல இருக்கிறவங்களாம் எல்லாம் நல்லா இருக்கணும்.
உள்ளக்காரவங்களுக்கெல்லாம் பின்னாடி கொடுத்து அனுப்புங்க.
உணவு கொடுத்த குடும்பம் நல்லா இருக்கணும்.
சிங்கப்பூர் சிங்கக்காரங்களுக்கு ரொம்ப நன்றி.
சிங்கப்பூர் சிங்கங்களுக்கு நன்றி.
ஆனால் ஒரு பாட்டி ஒன்று இருக்குது, படுத்துருக்கு, அது பண்ணி கொடுக்கணும்.
எங்கே படுத்துருக்குடி?
இந்த பஸ் ஸ்டாண்டில்.
சிங்கப்பூர்ல இருக்கிற குடும்பம் நல்லா இருக்கணும்.
பாட்டி கொடுத்துடு.
எப்படி எப்படி அங்கிட்டால அப்படியே அழைச்சிட்டு போங்க.
தெரியாதா?
சரி போ.
சாப்பாடு கொடுத்தா சாந்தி. சாப்பாடு கொடுத்தவங்க சாந்தி.
சாப்பாடு கொடுத்த குடும்பம் நல்லா இருக்கணும்.
சாப்பாடு கொடுத்த குடும்பம் எல்லாரும் நல்லா இருக்கணும்.
ஒரு உடம்பு சரியில்லாத பாட்டி படுத்திருக்காங்க, உங்களுக்கு சாப்பாடு கொடுத்துடலாம். பாட்டி பாட்டி பாட்டி
ஏம்மா ஏந்திரு. நம்ம வீட்டில் தான் சாப்பாடெல்லாம் இருக்கு.
இந்த இருங்க, சாப்பாடு இருக்கு, சாப்பிடுங்க.
சாப்பாடு கொடுத்த குடும்பம் நல்லா இருக்கணும். என்னைங்க நல்லா வைக்கலாம், அவங்களும் நல்லா வாழணும்.
இன்னைக்கு சிறப்பாக அம்மா இன்னைக்கு சிறப்பாக அமாவாசைக்கு வந்து ஒரு நூறு நூற்றி முப்பது பேருக்கு காலை டிஃபன் கொடுத்து முடிச்சாச்சு. இதை கொடுத்தவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா சிங்கப்பூரை சேர்ந்த சிங்கக்காரங்கள். அவங்க தான் வந்து அவங்க முன்னோர்களை ஆத்மா சாந்தி அடைகிறதுக்காக இன்னைக்கு வந்து காலை டிஃபன் வந்து அன்னதானம் பண்ணியிருக்காங்க. சிங்கப்பூரை சேர்ந்த சிங்கக்காரங்கள் அவங்களுக்கும் அவங்க குடும்பத்துக்கும் நம்மளோட சேனலை சார்பாகவும் நம்மளோட சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
சிவன் கோயிலுக்கு வந்தாச்சு, இப்போ உள்ள போயிடலாம்.
இந்தாம்மா தேங்காய் அதில் வைம்மா.
சிங்கப்பூரை சேர்ந்த சிங்கக்காரங்கள் வந்து சிறப்பாக இன்னைக்கு வந்து காலை டிஃபன் வந்து ஒரு நூற்றி முப்பது பேருக்கு வந்து சிறப்பாக கொடுத்து முடிச்சுட்டாங்க. அதே சிங்கப்பூர் சிங்கக்காரங்கள் தான் எங்கள் ஊர் சிவன் கோயிலுக்கு வந்து திருவாச்சி மாட்டுக்கு தீவனம், பூஜை ஜாமான் இது எல்லாமே வாங்கி கொடுத்துருக்குறாங்க.
ஆ எப்படி இருக்கு பார்க்கறதுக்கு?
இப்படி வாங்குறதுன்னா அது மாதிரி செலெக்ஷன் பண்ணிடல தம்பி போய் வாங்கியிருக்கேன் இருந்து.
சூப்பராக இருக்குங்க.
ஐயா எப்படி ஐயா இருக்குது இது திருவாச்சி வாங்கிட்டு வந்துருக்கேனே, நல்லா சிவனுக்கு நல்லா பொருத்தமாக இருக்கும்ல ஐயா.
ம் சூப்பராக, ரொம்ப நல்லா இருக்கு. ஆமாம், பொருத்தமாக இருக்கு.
எல்லாத்தையும் உள்ள எடுத்து போய் ஐயா கிட்ட கொடுத்துடலாம். சிங்கப்பூரை சேர்ந்த சிங்கக்காரங்கள் இதெல்லாம் வாங்கி கொடுத்துருக்காங்க, அவங்களுக்கு சிறப்பாக பூஜை பண்ணியிருக்கேன் ஐயா. கொண்டா கொண்டு சிவனுக்கு வைங்க ஐயா.
பிரசன்னம் சதிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேத சர்வக்னோ சாந்தேமோ பார்த்த சமத்த துரித ஜெயத்வராசி பரமேஸ்வர பிரீட்ட.
சிங்கப்பூர் சிங்கக்காரங்கள் சார்பாக இது அவங்களோட முன்னோர்கள் ஆத்மா சாந்தி வேண்டியது இதை பூஜை பண்ண சொல்லியிருக்காங்க. பேர் படிச்சிருவாயா?
ம் படிச்சு.
மருதன், காமாட்சி, பெரியசாமி, வீராயி, மாரிமுத்து, மாரியாயி, ஒண்டி ராமசாமி, மருதமுத்து பாப்பா, சுப்பையா, தாமரை, ரங்கா, மணிவேலு, முனியம்மா, செல்லம்மா, முத்துசாமி, பெரியசாமி அன்னை, முத்துசாமி, சுந்தரம்மாள், சுவமாயி, ராஜமாணிக்கம், டோரிஸ், சல்கி, ஐயாத்துரை, வாசுதேவன், நாராயணன், செல்லப்பெருமாள், தேவதாஸ், சிதம்பரம், சிவபாக்கியம், ஜெயராம், தனலட்சுமி, ஹரிதாஸ், அண்டலம்மா, தனபால், அப்பன நாயுடு, அங்காளம்மா, கோவிந்தசாமி, அம்மணி அம்மாள், சாரதா, சுந்தராஜு, கோவிந்தன், மாதவன், சந்திரன், சுரேஷ், கோவிந்தன், வசந்தி, முத்து, அமுதா, ராசம்மா, ராமையா, புஷ்பவாணி, சிவானந்தம், சேகர், பவானி ஐயா, சின்னை சின்னையா, சோமசுந்தரம், கமலா, தங்கம், ராஜா, பாலா, பிரபா, வீரையா, கந்தையா, மணிமேகலை, லட்சுமணன், சுப்பம்மா, பரமசிவம், கான்ஸ், டுலத்துங்க, போக், ராஹிம், அண்ணாமலை, தஞ்சம்மா, செல்லமுத்து, குலம்மா, முனுசாமி, மாரியாயி அக்கா, கிருஷ்ணா, வேலாயுதம், மாரியப்பன் அம்மா, முத்து, முத்தம்மா, மகேந்திரன், கணபதி சரஸ்வதி தம்பதியர், பரமாத்மா நடராஜ், பெரியசாமி வீராயி, அப்பாவு, ராஜம்மாள், பொன்னம்பலம், லக்ஷ்மி, ஐயாவு, ராஜு, ரவீந்திரன், தில்லை, ராஜா, சண்முகம், குப்புசாமி, முனியம்மா, மாரியாயி, காமாட்சி, ச சரஸ்வதி, தனலட்சுமி, செல்வி, செல்வம், ருக்மணி, லக்ஷ்மண பிள்ளை, சங்க பிள்ளை, கந்தசாமி பிள்ளை, நாகரத்தினா அம்மாள், லக்ஷ்மி அம்மா. சிங்கப்பூர் சிங்கக்காரங்களுடைய முன்னோர்கள் பேர் தான் சொல்லியிருக்கோம். அவங்களுடைய ஆத்மா எப்படி சாந்தி அடையணும், அவங்கள சிறப்பாக பூஜை பண்ணிருங்கய்யா.
சக குடும்பத்திய சம்தா பீடாபிரியாரார்த்தம் சமஸ்த மங்களாரார்த்தம் அட்டகாமியாரார்த்தம் ஜடாயி பரீஸ்வராய நமக. சிங்கப்பூர் சிங்கக்கரங்கள் அவங்க முன்னோர்கள் ஆத்மா சாந்தியடைய அர்ச்சனை பண்ணுறோம், சிறப்பாக அர்ச்சனை பண்ணுறோம்.
சிறப்பாக பண்ணியிருக்கேன் ஐயா.
ம் சரிங்க.
எல்லாம் பண்ணியிருக்கேன் ஐயா சிறப்பாக.
சாமிகிட்ட ஒன்று ஒன்றா எடுத்து இங்கே வைங்க ஐயா, எடுத்துட்டு போய்ட்டு.
அப்படியே வைங்க, எல்லாம் எடுத்துகிட்டு போட்டோம்.
அப்படியே வைங்க, ஏன்னா தூக்கிட்டு போக முடியாதுல்ல.
இந்தா இந்தா நோந்துக்கிறேன், கொஞ்சம் நோந்துக்கிறேன்.
யாவான் பசுமான் பவதி சந்திரமாவாவாம் புஷ்பம் புஷ்பவான் பிரஜாவான் பவதி ஜடாயு பரீஸ்வராய நமக. ஓம் பூர்புவசா தத்சவிதுரண்யம் வர்கோ தேவஸ்ய தீமஹி. ஓம் பிராணாயாமாய யானாயாமாய பிரம்மேஷாः ஜடாயு பரீஸ்வராய நமः. சர்வோபச்சாரான் சமர்ப்பயாமி. தேவாய திரியம்பகாய திரிபுராந்தகாய திரிகாலாக்னிகாலாய காலாக்னி ருத்ராய நீலகண்டாய மிருத்யுஞ்சயாய சர்வேஸ்வராய சதாசிவாய ஸ்ரீமன் மகாதேவாய நமः. ஜடாயி பரீஸ்வராய நமः. பிரம்மணோ பூர்வம் ததாதி சாந்தி ஏகதா பிரம்மா சமர்ப்பயாமி.
ஐயா சிறப்பாக பூஜை பண்ணிட்டீங்களா சிங்கக்காரங்களுக்கு?
ஆ
சிறப்பாக வந்து சிவனுக்கு அபிஷேகம்லாம் முடிச்சிட்டோம், சாமி முடிச்சிட்டாங்க.
ம் துட்டு வாங்கிக்கங்க
தனம் தானியம் வசும் பபுத்திரலாபம் சதசம்பத்திரம் தீர்க்கமாயு யதாத்தனம் ஜடாயு பரீஸ்வராய நமः.
ஐயா.
ஐயா
நம்ம மாட்டுக்கு தீவனம் புண்ணாக்கு ரெண்டும் வாங்கி கொடுத்துருக்காங்க. சிங்கப்புரை சேர்ந்த சிங்கக்கரங்கள் கொண்ட மாட்டுக்கு போடுங்க. புண்ணாக்கை மட்டும் வைங்க, வச்சுக்கோங்க. நான் இதை மட்டும் தூக்கிட்டு வந்து தரேன். உங்களால் தூக்க முடியாதுல்ல, நான் தூக்கிட்டு வந்து
சரி,
கொண்டாங்க, நான் வைக்கிறேன்.
தரேன்.
உள்ள வச்சிரு.
சொல்கிறேன் ஓகேவா? அள்ளி போடுங்க ஜனமா.
ம்.